மலர் போன்ற மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் ஒன்றிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை உத்தரவு தொடர்பான ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ அப்டேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் நான் அப்டேட் பண்ணுற ஹாலிடே இன்ஃபர்மேஷன் எல்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அகெயின் மார்ச் மந்தில் எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்து லோக்கல் ஹாலிடே கொடுக்குறாங்கன்னு சொல்லி ஒரு அப்டேட்டை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அப்டேட்டை பார்க்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதான் அந்த அப்டேட்டு. நம்ம நெல்லை மாவட்டத்தில் மார்ச் நாலாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. நெல்லை மாவட்ட ஆட்சியரோட ஒரு அறிவிப்பு தான் இது. ஸோ திருநெல்வேலி மாவட்டத்தில் மார்ச் நாலாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, மாவட்ட ஆட்சியர் அதிரடி உத்தரவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எதனாலன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் நாலாம் தேதி நெல்லையில் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் சாமித்தோப்பில் ஐயா வைகுண்ட சுவாமி தலைமை அமைந்துள்ளது. அங்கே ஒவ்வொரு ஆண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பிறந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடப்பட இருக்குது. இதனால் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் பக்தர்களுடைய வசதிக்காகவும் உள்ளூர் மக்களுக்கு கலந்து கொள்ளும் வசதியாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு மார்ச் நாலாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. இந்த விடுமுறையினை ஈடு செய்யும் வகையில் மார்ச் பதினைந்தாம் தேதி முழு பணி நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் வந்து இருக்குது. மார்ச் நாலாம் தேதி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அனைத்து வகை பள்ளி கல்லூரிகள் அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்தாலும் முக்கிய அரசு பொதுத் தேர்வுகள் திட்டமிட்டபடி நடைபெறும் என்று அரசு கருவூலங்கள் முக்கிய அரசு குறைந்த அலுவலகங்கள் கொண்ட பணியாளருடன் இயங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகிருக்கு. நெல்லையில் மார்ச் நாலாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லி நெல்லை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து லோக்கல் ஹாலிடே ரிலேட்டட் அப்டேட் கிடைக்குதோ அந்த அப்டேட்லாம் தொடர்ந்து உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ இன்ஃபார்ம் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும். நன்றி.